கோவிலுக்கு போகிற மாதிரி சித்தர்கள் சமாதிக்கு போகாதீங்க. ஒரு ஸ்பிரிச்சுவல் வைப்ரேஷனை உணரக்கூடிய சித்தர்கள் சமாதி இடத்தில் போயிட்டு கோவில் செய்த அந்த வழிபாடுகளை எல்லாம் செய்து எனக்கு அது வேணும், எனக்கு இது வேணும், எனக்கு இப்படி செஞ்சு கொடுங்க, எனக்கு அப்படி செஞ்சு கொடுங்க அப்படிங்கிற ஒரு பொருள் ஆசை சொன்னால் ஒன்றுமே உங்களுக்கு கிடைக்காது நண்பர்களே. அதனால் சித்தர்கள் சமாதிக்கு போனால் ஃபஸ்ட்டாக ஒரு அங்கே வந்து அங்கே பேசவே கூடாது. ஒரு கோவிலுக்கு பண்ணுற மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம அங்கே பண்ண வேண்டாம். சித்தர்கள் சமாதிக்கு மட்டும் இந்த ஒரு விலக்கு இருக்குது. மற்றபடி கோவிலில் நீங்கள் வழிபாடு பண்ணுங்க, பரிகாரம் பண்ணுங்க, எல்லாம் செய்யுங்க. ஆனால் சமாதிக்கு போனால் எந்த ஒரு டிமாண்டும் அங்கே தேவையில்லை. அப்புறம் இந்த ஜீவ சமாதிக்கு போனால் எங்கே உட்காருது? வலது பக்கம் உட்காருதா, இடது பக்கம் உட்காருதா, முன்னாடி உட்காருதா, பின்னாடி உட்காருதா, சைடில் உட்காருதா, அப்படி ஒரு சந்தேகம் உங்களுக்கு இருந்தால் சித்தர்கள் ஜீவ சமாதியில் அவரோட வைப்ரேஷன் எல்லா இடத்திலும் வியாபிச்சிருக்கும். உங்களுக்கு எந்த இடத்துல, அதாவது சித்தரின் உடல் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து ஒரு மூணு நாலு மீட்டர் அந்த சர்க்கிள்குள்ளேயே உட்காந்து தியானம் எடுங்க. தியானம் எடுக்கும்போது ஒரு யோகா சென்டரில் எடுக்கிற தியானம் மாதிரியோ, இல்லைன்னா நீங்கள் வீட்டில் வந்து ஒரு மெடிடேஷன் பண்ணுற அந்த ஏதோ ஒரு ஒரு தேவைக்காக நம்ம அதை ஒரு மெடிடேஷன் எடுக்கும்போது அதில் மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணி நம்ம அதை தியானம் எடுக்கும். அது மாதிரி எல்லாம் நீங்கள் வந்து இந்த ஜீவ சமாதிக்கிட்டே வந்து செய்ய வேண்டியதில்லை. எந்த ஒரு ஸ்ட்ரெயினுமே இருக்கக்கூடாது. எந்த ஒரு ஸ்ட்ரெயினும் இல்லாமல் நீங்கள் உட்காருங்க. அங்கே என்ன நடக்கிறதுன்னு கவனிங்க. கண்ணை மூடும்போது நம் எண்ணங்கள் ஃபஸ்ட் நிறைய வரும். அந்த எண்ணங்களை எல்லாமே கவனிக்க வேண்டாம். அது பாட்டுக்கு வந்துட்டு போட்டும், வரட்டும், க எண்ணங்கள் வரட்டும். ஆனாலும் நீங்கள் அந்த மூச்சு காற்றுக்கு கவனம் கொடுங்க. அப்போ சித்தர்கள் நம்முடன் தொடர்பு கொள்ளணும் அப்படின்னா இந்த மூச்சு காற்று வழி தான் தொடர்பு வைப்பாங்க. ஒரு சித்தர்கள் சமாதிக்கு போகிற அந்த ஒரு நாளில் உணரக்கூடிய அந்த ஒரு வைப்ரேஷன், நம்மளால் நம்மளால அந்த வைப்ரேஷன் உணரணும் அப்படின்னா நம்ம அந்த மூச்சு காற்றை கவனித்து அங்கே இருந்தால் மட்டும்தான் நமக்கு அந்த வைப்ரேஷனை உணர முடியும். அப்போது நம்மள அந்த தியான நிலையில் உட்காரும்போது அந்த வருந்த எண்ணங்களை எல்லாம் நீங்கள் விட்டுருங்க. அதெல்லாம் நீங்கள் கவனிக்கவே கூடாது. இப்போ ஒரு அதே போல் ஒரு தியா சித்தர்கள் சமாதிக்கு நீங்கள் போகும்போது ஒரே இட ஒரே சமாதியில் வந்து நீங்கள் கண்டினியூஸாக போக பாருங்கள். அப்போ தான் நம்மளுக்கு அந்த அதை அவர் வந்து நம்ம நம் நம்முடன் அந்த ஒரு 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 கம்யூனிகேட் பண்ணுறதுக்காக முயற்சி பண்ணுவாங்க. ஒரே சமாதி பீடத்தில் போகிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அந்த ஒரே இடத்துல போக போக தான் அந்த சித்தர்களும் நம்மளுக்கும் இடையில் ஒரு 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 கம்யூனிகேஷன் நடக்கும். அப்போது ஒரே இடத்துல நம்ம அங்கே போய் அந்த கண்டினியூஸாகி போய் அதே ஒரே சமாதியில் போய் கண்டினியூஸாகி நம்ம அங்கே அமைதியாய் நம்ம அங்கே போய் உட்காரும்போது அவங்க நம்மக்கிட்டே பேசுறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. நேரில் வந்து இல்லை, நான் கனவில் வந்து பேசுவாங்க. நம்மளை கேட்குற கேள்விக்கெல்லாம் ஒரு கனவில் வந்து நம்மளுக்கு அந்த அந்த காட்சி கொடுத்து அதை இப்படி இப்படி போங்க அப்படி போங்க, அது ஒரு உணர்வு நம்மளுக்கு தெரிய வரும்.
இப்போ நீங்கள் நினைக்கிற ஒரு விஷயத்தில் ஒரு சமானமான ஒரு நிகழ்வெல்லாம் லைஃப்பில் வரலாம். அப்போது நம்ம அந்த மாதிரி எல்லாம் அது சிம்டம்கள் வரும்போது அதெல்லாம் ஒரு விழிப்புணர்வோடு இருந்து நம்ம அதெல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு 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 அது நம்ம அந்த மாதிரி அந்த சிம்டங்கள் எல்லாம் வரும்போது நம்ம விழிப்புணர்வோடு இருந்து அதெல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ட்ரை பண்ணணும். அப்போ நமக்குள்ளே இருக்கக்கூடிய கடவுளே அந்த உயிர் தன்மையை உணர்றதுக்கு நமக்கு ஒரு துணையாக இருக்கக்கூடியவர்கள் தான் இந்த சித்தர்கள். அப்போது அந்த ஒரு சுயநலம் இல்லாமலும் ஒரு எதிர்பார்ப்பு இல்லாமலும் இந்த சித்தர்களை நம்மளை கும்பிடும்போது நம்ம வாழ்க்கை பாதையில் ஒரு குருவாக நம்மளை வழி நடத்துறதுக்காக கண்டிப்பாக அந்த சித்தர்களுடைய ஒரு வைப்ரேஷன் நம்மளை வழி நடத்தும். ஓகே நண்பர்களே, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.